யோகா மீடியா பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு வைத்தியர் அப்பா சேதுராமனையா நம்ம கூட இருக்கார். ஐயா வணக்கங்க.
வணக்கம்
ஐயா. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உடம்பு பலவீனமாக இருக்காங்க நிறைய பேர்.
ஆமாம்.
ஸோ எந்த ஒரு வேலையும் பார்க்க முடியறதில்ல. ஸோ சுறுசுறுப்பாகவே இல்லை, ரொம்ப பலவீனமாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு நம்மளுடைய இயற்கை முறையில் ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
இருக்குது. அதாவது பலவீனம் அப்படின்றது வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் நல்லா பலமாக இருக்கணும். அதே நேரத்தில் அந்த மாதிரி இல்லைன்னு சொன்னால் ஆண்மை குறைபாடும் ஏற்படும். அப்படி உள்ளவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், அவங்களா செஞ்சிக்கக்கூடிய பல மருந்துகள்லாம் இருக்குது. ஒவ்வொரு யூடியூப்லேயும் வந்து ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க. ஓரிதழ் தாமரை, பூனைக்காளி, இதை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, இந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த யூடியூப்பில் பார்த்து பார்த்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு பிரச்சனை ஜாஸ்தியாகி போகுது. நரம்பு தளர்ச்சினால ஆண்குறி சரியாக எந்திரிக்காது, சாம்பத்தியத்தில் ஒரு சந்தோஷம் இருக்காது. அப்போ வந்து சரி இங்கே சொன்ன உடனே ஓடி போய் கொண்டாந்து உடனே எப்படி சொல்லியிருக்காங்களோ அந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்துருவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கூட்டு மருந்தாக சேரும்போது தான் அந்த பயனெல்லாம் கொடுக்கும். ஓரிதழ் தாமரை, இந்த அமுக்குரா, இதெல்லாம் வந்து பல பொருட்கள் சொல்லுவாங்க. பூனைக்காளி அதை சாப்பிடு, இதை சாப்பிடு, நெரிஞ்சல் முள் சாப்பிடு, எல்லாமே சொல், பாதாம் பிஸ்தா எடுத்துக்கோ அப்படிலாம் சொல்லுவாங்க. எது சாப்பிட்டாலும் இவங்களுக்கு சரி வராது. அப்போது இவங்களாம் என்ன செய்யணும்னு கேட்டால், அமுக்குரா என்றதும் அஸ்வகந்தா என்றதும் ஒன்று. இந்த அஸ்வகந்தா, நாய்க்குருணை பருப்பு, திப்பலி, இது மூணுமே போதும். இப்போ அஸ்வகந்தா ஒரு அரை கிலோ, இரநூறு கிராம் நாய்க்குருணை பருப்பு, ஒரு ஐம்பது கிராம் வந்து திப்பலி. இதன் சுத்தி முறையெல்லாம் இருக்குது. நாய்க்குருணை பருப்பை வந்து பசும்பால் ஊற்றி வேடு கட்டி ஆவியில் வேக வச்சு மூணு மணி நேரம் சுத்தி பண்ணுறது. திப்பலி வந்து தழுதாலை சாரில் தான் சுத்தி பண்ணணும். இதெல்லாம் வந்து பொது ஜனங்களால் முடியாது.
அப்போது எலுமிச்சை பழ சாறில் வந்து சுத்தி பண்ணிக்கலாம். அது முழுகிற வரை எலுமிச்சை சா பழசாறு விட்டு சுத்தி பண்ணிக்கலாம், மூணு மணி நேரம் ஊற விட்டு.
ம். ம். ம்.
அதே மாதிரி அமுக்குராயும் வந்து பாலில் வேடு கட்டி ஆவியில் வேக வச்சு தான் சுத்தி பண்ணணும்.
ம்.
இப்படி சுத்தி முறை பண்ணி பவுடர் ஆக்கி அவங்க வந்து லேகியமாகவும் செஞ்சுக்கலாம்.
ம். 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 ம்.
அப்படி இல்லைன்னு சொன்னால் தேனில் குழச்சி சாப்பிட்லாம், இல்லை ஒரு டீஸ்பூன் பாலில் கலந்து சாப்பிட்லாம், இல்லை லேகியம் செய்ய தெரியுமான்னு தான் செஞ்சுக்கலாம்.
ம். ம். ம்.
இல்லை இதெல்லாம் என்கிட்ட இருக்குது, உங்கள் ஊர் வைத்திய வைத்தியர்கிட்ட போய் இதை லேகியமாக செஞ்சு கொடுங்கன்னா அந்த வைத்தியர் செஞ்சு கொடுத்தாருன்னா அதையும் வாங்கி லேகியமாக சாப்பிட்டா இந்த ஆண்மை குறைபாடு, நரம்பு தளர்ச்சி பிரச்சனை தீரும்.
ம். ம். ம்.
அப்படி இதெல்லாம் நாங்கள் தேடவும் முடியாது, செய்யவும் முடியாதுங்க, நமக்கு வேலையே ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சாலாமிசிறி லேகியம், சாலாமிசிறி,
சாரா மிஸ்ரி லேகியம் டப்பாவே நல்லா பளபளன்னு இருக்கு.
ஆமாம், சாலாமிசிறி ஆகப்பட்டது.
ம்.
சாலாமிசிறி இப்போ நான் சொன்ன பொருள்.
ஐயா வாசனையே நல்லா இருக்குய்யா, கம கமன்னு.
ஆமாம், இதில் சும்மா இல்லை, எல்லா பூக்களும் இருக்குது.
அதுதான் வாசனை நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
கொன்றை பூ, தென்னம்பூ, ஆவாரம் பூ, ரோஜா பூ, இந்த மாதிரி பூக்கள் ஐட்டம் நிறையா இருக்குது.
ம். ம். ம்.
அதே நேரத்தில் நான் இப்போ சொன்ன நாய்க்குருணை பருப்பு, அமுக்குரா, பூனைக்காளி, இது எல்லாமே சேர்ந்து ஒரு ஒட்டு ஒட்டு மொத்தமாக தயார் பண்ணது.
ம். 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 ம்.
இதெல்லாம் சுத்தி முறைகள் இருக்குது. சுத்தி முறை பண்ணி தயார் பண்ணாலும் எந்த ஒரு மருந்தும் சைடு எஃபெக்ட் வராது.
ம். ம். அருமை அருமை.
இல்லைன்னா பக்க விளைவுகள் எதனா ஒன்று ஆகும்.
ம். ம்.
ஆகையினால் உங்களால் அப்படி செய்ய முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா லேகியத்தை வாங்கி பயன்படுத்தினா நல்லா அறுபது வயசு என் வயசாக இருந்தாலும் பரவாயில்ல, சாப்பிட்டு நல்லா இப்படி பண்ணால் மசில் வரும்.
இல்லைன்னா ம். ம்.
அந்த மாதிரி இன்னும் ஜிம்முக்கு போகிறவங்கெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா எல்லாருக்குமே நல்லாயிருக்கும்.
சாப்பிட்லாம். ஆ, அருமை அருமை அருமை.
இது ஏறத்தாழ ஆண்கள் பெண்கள் எல்லாருமே எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். சூப்பர்.
ஒவ்வொருத்தர் ஒல்லியாகவே இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுத்தா நல்லா சுறுசுறுப்பு வரும்.
ம். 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 ம்.
ஆண்மைக்கு மட்டுமே கிடையாது இது.
ம்.
இது உடம்பை நல்லா தேற்றி உடம்பை பலமாக்கக்கூடியது சாலாமிசிறி லேகியம்.
நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். ம். Super super. இதை கையில் தொட்டு கையில் வச்சிட்டு இருக்கும்போது எனக்கே கொஞ்சம் பலம் வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ தொட்டதுக்கே எனக்கு பலம் வருதே, அப்போ இதை சாப்பிட்டீங்கன்னா எப்படி உடம்பு நல்லா சுறுசுறுப்பாக நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஆண்மைக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஐயா சொன்ன மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஊரில் இருக்கிற நாட்டு மருந்து கடைகளில் ஐயா சொன்ன விஷயங்களை நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். சப்போஸ் இது வேணும் ஐயா கிட்டே வந்து வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்பிளே நம்பர் ஓடிட்டு இருக்கு, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா, நன்றி.